வணக்கம் மக்களே. குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில மும்பை அணி கடைசி பந்துல தோல்வியை சந்திச்சிருப்பாங்க. மும்பை அணியோட இந்த தோல்விக்கு கடைசி ஓவரை தீபக் சஹார் வீசினதே காரணமா பார்க்கப்படுது. டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்டான hardik pandya கடைசி ஓவரை வீசாம தீபக் சஹார் வீசினது ஏன் அப்படின்னு ரசிகர்கள் கேள்வியை எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில மும்பை அணி டிஆர்எஸ் விதிகளின் கீழ் மூணு விக்கெட் வித்தியாசத்துல தோல்வியை சந்திச்சிருக்காங்க. குஜராத் அணியோட வெற்றிக்கு கடைசி ரெண்டு ஓவர்ல இருபத்தி நாலு ரன்கள் தேவை அப்படின்ற நிலை வந்தபோது திடீர்னு மழை குறுக்கிட்டுச்சு. அப்போ குஜராத் அணி டிஆர்எஸ் விதிப்படி நாலு ரன்கள் குறைவா சேர்த்திருந்தாங்க. இதற்கு அப்புறமா மழை நின்னதும் திரும்பவும் ஆட்டம் தொடங்கிய போது குஜராத் அணி ஆறு பந்துகள்ல பதினஞ்சு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. அந்த நேரத்துல பும்ரா மற்றும் போல்டு இவங்க ரெண்டு பேரும் தலா நாலு ஓவர்கள் வீசி முடிச்சிட்டாங்க. இதனால கடைசி ஓவரை வீச hardik pandya வருவாரு அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஏன்னா தீபக் சஹார் பழைய பந்துல பவுலிங் பண்ணும்போது கூடுதலா ரன்களை வாரி வழங்கிடுறாரு. ஆனா hardik pandya பல்வேறு தருணங்களையும் கடைசி ஓவரை வீசி இருக்காரு. ஆனா தீபக் சஹார் கையில பந்து கொடுக்கப்பட்டது எல்லாருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அந்த ஓவரோட முதல் பந்தையே ஸ்லாட்ல வீச ராகுல் டெவாட்டியா பவுண்டரி விளாசிட்டாரு. தொடர்ந்து கோட்ஸிக்கு ஒரு பந்து ஸ்லாட்ல வீசப்பட்ட போது சிக்ஸ் அடிச்சு அசத்தினாரு. இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா அசால்ட்டா நோ பால் ஒன்னையும் போட்டுட்டாரு தீபக் சஹார். அதுதான் மும்பை அணியோட தோல்விக்கு காரணமா அமைஞ்சிருச்சு. அதே மாதிரி கடைசி பந்துல hardik pandya கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஹர்ஷத் கான் அடிச்ச பந்து கையில கிடைச்சதுக்கு அப்புறம் உடனடியா சூரியகுமார் யாதவ் கைகளுக்கு அதை த்ரோ பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா அவரு தான் ஸ்டம்புக்கு கொஞ்சம் பக்கத்துல இருந்திருந்தாரு. பாண்டியாவை கம்பேர் பண்ணும்போது ஸ்டெம்புக்கு பக்கத்துல இருந்து சூரியகுமார் யாதவ் தான். அவர் கைகள்ல அதை த்ரோ பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு பாண்டியா நேரடியா ஸ்டம்பிங் பண்ண ட்ரை பண்ணி குறி பார்த்து அடிச்சிருந்திருப்பாரு. பால் ஓவர் த்ரோ ஆகி போயிருக்கும். அதுல பாத்தீங்கன்னா பேட்ஸ்மேன் ஒரு ரன்னை ஓடி இருப்பாரு. இதனால கடைசி ஓவர்ல மும்பை அணி சரியான திட்டத்தோட களம் இறங்காததும் hardik pandya எடுத்த மோசமான முடிவுகளுமே தோல்விக்கு காரணமா அமைஞ்சிருச்சு. இதனால மும்பை அணி அடுத்த ரெண்டு போட்டியில ரெண்டு வெற்றி பெற்றால் மட்டுமே எளிதா பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியும். அந்த ரெண்டு போட்டியில மும்பை அணி பஞ்சாப் மற்றும் டெல்லி அணிகளை எதிர்கொண்டு விளையாட போறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இப்போ இதை குறித்து பேசியிருக்கக்கூடிய SKY என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் பாண்டியா கிட்ட சொன்னேன் என்கிட்ட போட சொல்லி, ஆனா அவர் அதை காதுலே வாங்காம அவரா போடுறதா முடிவு பண்ணி போட்டதுனாலதான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. சோ தோல்விக்கு முழுக்க முழுக்க காரணம் பாண்டியா தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இப்ப SKY சொல்ற மாதிரியே பாண்டியா மேலதான் தவறு இருக்கு. அவரு தான் கடைசி ஓவரை போட்டிருக்கணும், அவரு பண்ணல. அதுக்கு பதிலா தீபக் சஹாரை கொடுத்தது முதல் தப்பு. அதோட சேர்த்து பக்கத்துல SKY நிக்கும் போது அவர்கிட்ட அதை த்ரோ பண்ணியிருந்திருக்கலாம். SKY அதை ஈஸியா பண்ணியிருந்திருப்பாரு. ஆனா பாண்டியா பதட்டப்பட்டு SKY என்ன சொல்ல வராரு அப்படின்றதையே அவர் காதுல வாங்காம இவர் வந்து த்ரோ பண்ணதுனாலதான் பால் ஓவர் த்ரோ ஆகி போயிருக்கும். அப்ப அந்த கேப்ல பேட்ஸ்மேன்கள் ஒரு ரன் ஓடிப்பாங்க. இந்த மாதிரி பிரஷரான டைம்ல எப்படிப்பட்ட திறமையான பிளேயர்களா இருந்தாலும் தடுமாறதான் செய்வாங்க. அதை தான் பாண்டியாவும் பண்ணிருக்காரு. இப்போ அடுத்த ரெண்டு போட்டியில கட்டாய வெற்றியை பெற வேண்டிய நிலைமையில மும்பை இந்தியன்ஸ் அணி இருக்காங்க. நன்றி, வணக்கம்.